எனது பெயர் பிரியதர்ஷினி ரொட்ரிகோ. நான் பேசாலையில், மன்னார் பேசாலையிலிருந்து வந்திருக்கிறேன். என்னோட காணிகள் கிட்டத்தட்ட ஒரு 6000 ஏக்கர் என்ற பரம்பரை என்னோட பூட்டனாருக்கு சொந்தமான காணிகள் மன்னாரில் ஒரு காணி கொள்ளை கும்பலால் சூறையாடப்பட்டு வந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக பல இடங்களில் முறைப்பாடுகள் பதிவு செய்திருந்தேன். சில வழக்குகள் இப்பவும் நீதிமன்றத்தில் நிலுவையில் போய்க்கொண்டிருக்குது. இருந்தாலுமே நான் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு இதுகால வரையில் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை. நாங்கள் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு எங்களுக்கு எதிரானவர்கள் கொடுத்த முறைப்பாட்டுக்கு தான் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து 3 தரம் கிரிமினல் கேஸ் போட்டு குற்றவாளி ஆக்குறதுக்காக நிறைய வேலைகளை ஒரு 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 சாரார் செய்து கொண்டிருக்காங்க. அதில் வந்து முதலாவதாக வந்து முகமது ஷேக் ரிசான் அமானி என்றவர், இவர் மன்னாரில் வந்து பெரிய காணி கொள்ளையில் ஈடுபடுற ஒரு மாஃபியா கும்பல்ற தலைவர். இவர் வந்து பழைய அமைச்சர் பதியுதீன் அவர்களோட இருந்தவர். இவர தலைமையில் தான் மிச்ச ஆட்கள் எல்லாருமே வந்து, அதாவது நூறு முகமட் அஜீவத் என்று சொல்கிறவர், அலியார் செய்யது காசிம் அசீம் என்று சொல்கிறவர், சுலைமான் இல்முதீன் என்றவர், அருளப்பு அமிர்தநாயகம் தட்குரூஸ், அப்துல் நூர் முகமட் அஜீவத், முகமது இஸ்மாயில் ரிலான், ரைஸ் ராஃபிக், ஆமீம் நஃப்லி, இப்படி ஒரு பெரிய ஒரு குழு இருந்து கொண்டு இந்த மாதிரி மன்னாரில் இப்படி அவங்களோட தேவைக்காக பல வெளிநாட்டு பல்பொருள் வாணிப கொம்பளிகளை நிறுவனங்களை கொண்டு வந்து பொதுமக்கள காணி, சிலது அரச காணி, அப்படி நிறைய என்ற காணி என்ற இடம் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுகளை இரவோட இரவு தூண்களை போட்டு காணியை அடைச்சி களவா அவங்க அத்துமீறி அதுக்குள்ளே எல்லா வேலைகளும் பனைமரங்கள் தட்டி அப்படியெல்லாம் காடு அழித்து பல நிறுவனங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க. இது சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் போலீஸாரில் பதியப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. 2024 200 பனைமரங்கள் எரிக்கப்பட்டது. அதுக்கு வந்து டிஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு, ஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு கொடுத்துருந்தோம். அதுக்கும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இந்த குறித்த காணி கும்பல் வந்து தொடர்ச்சியாக அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை அவங்களுக்கு மேலே பாயவில்லை. அதனால் அவங்க கோடிக்கணக்கான இந்த தொழிலில் வந்து அவங்க கோடிக்கணக்கான லாபங்களை பார்த்ததால மற்றவங்களோட காணியை பிடிச்சி விற்கிறத இதை அப்படியே ஒரு சொந்த தொழிலாக செய்து கொண்டு இருக்காங்க. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இப்போ வந்து இந்த பரம்பரை சொத்தை எனக்கு மீட்டு தர சொல்லியும், இந்த காணி கொள்ளையர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த மன்னாரில் நடக்கிற இந்த பெரிய இந்த களவை நிப்பாட்டுறதுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.